ஐயா சிஎஸ்கே, போன தடவை உங்களை பிளே ஆஃப்க்கு போக விடாம பண்ணிட்டோம்னு சொல்லி அந்த கடுப்பை இப்போ எங்கள் மேலே காட்டிடாதீங்கப்பா. நாங்கள் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிக்கிறதுக்கு உங்களை நம்பிதாயா இருக்கோம். எப்படியாவது இன்னைக்கு மேட்சை வின் பண்ணிருங்கப்பா. இப்படி தாங்க RCB நம்ம சிஎஸ்கே வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நடக்க போற C S K versus Gujarat match சிஎஸ்கேக்கு முக்கியமான மேட்சே இல்லைங்க. ஆனா RCB, குஜராத், மும்பைன்னு சொல்லி மற்ற டீமுக்கெல்லாம் ஒரு முக்கியமான மேட்சா தான் வந்திருக்கு. இதுல வந்து என்ன RCB நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்படியாவது நம்ம சிஎஸ்கே குஜராத்தை வந்து வீழ்த்திடணும், அந்த மாதிரி வீழ்த்தினாதான் நாங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிக்க முடியும்னு சொல்லி சிஎஸ்கே வெற்றிக்காண்டி காத்துட்டு இருக்காங்க. இதை வந்து சொன்னவொடனே சிஎஸ்கே வின் பண்ணா RCBக்கு என்னப்பா ஆக போகுது அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இப்போ வந்து பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆன நாலு டீம் கிட்டையும் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிக்கிறதுக்கு கடுமையான போட்டி நிலவிக்கிட்டு இருக்குங்க. இப்போ வந்து குஜராத் பதினெட்டு பாயிண்ட் எடுத்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்திருக்காங்க. இன்னைக்கு சிஎஸ்கேவை குஜராத் வீழ்த்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அப்படியே மொதல் இடத்த தக்க வச்சுக்குவாங்க. இது வந்து RCBக்கு பெரிய சிக்கலா வந்து மாறிடும். ஏன்னா RCB பஞ்சாப் ரெண்டு டீமுமே பதினேழு பாயிண்ட் வந்து வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே அடுத்து ஒரு மேட்ச் வந்து இருக்கு. RCB லக்னோ கூட அடுத்து வின் பண்ணா கூட பஞ்சாப் அடுத்து ஒரு மேட்ச் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு டீமும் சேம் பாயிண்ட் இருக்கனால பஞ்சாபோட நெட் ரன் ரேட் நல்லா இருக்கனால அவங்க ரெண்டாவது இடத்த பிடிச்சிருவாங்க. இதனாலதான் RCB என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே குஜராத்தை வீழ்த்திட்டா போதும், அவங்கனால வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிக்க முடியாது, அதுக்கப்புறம் நாங்க ஒரு மேட்சை வின் பண்ணி எப்படியாவது ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிச்சிக்கலாம்னு சொல்லி RCB இந்த மாதிரி கனவு கண்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஜெயிக்கிறது RCBக்கு மட்டும் முக்கியம் இல்லைங்க, மும்பைக்கும் ரொம்ப முக்கியம். ஏன்னா மும்பையும் வந்து எப்படியாவது ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுவாங்க. மும்பை ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நம்ம ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குஜராத் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வைக்கிறது கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா அடுத்து வந்து மும்பைக்கு பஞ்சாப் கூட தான் வந்து மேட்ச் இருக்கு. அந்த மேட்ச்ல மும்பை ஜெயிச்சு ஆர்சிபியும் லக்னோ கூட ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மும்பை RCB இந்த ரெண்டு டீமும் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால cricket ஃபேன்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, மும்பை RCB இந்த ரெண்டு டீமும் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிச்சா சூப்பரா இருக்கும், இவங்க ரெண்டு பேர் ஃபைனலுக்கு போனா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பக்கம் என்னதான் RCB மும்பை இது மாதிரி வந்து CSK நம்பி இருந்தாலும் சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரு மேல போய் நீங்க நம்பிக்கை வைக்கிறீங்க பாத்தீங்களா, மற்ற டீம் எல்லாருமே பிளே ஆஃப் ரேஸ்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலனா கூட டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போனவுடனே மற்ற டீமை கதிகலங்க விட்டுட்டு இருக்காங்க. பிளே ஆஃப்க்கு போன டீமுக்கு சரியான அடியை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா சிஎஸ்கே பிளே ஆஃப் ரேஸ்லையும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கல, டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போனவுடனேவும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கல, தொடர்ந்து பத்தாவது இடத்துல தான் வந்திருக்காங்க. அப்பேற்பட்ட டீமை போய் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வைக்கலாமா? இப்ப சிஎஸ்கே இருக்கிற நிலைமைக்கு சிஎஸ்கே குஜராத்தை வீழ்த்த முடியுமா? எப்படிப்பா உங்களால இந்த மாதிரி நம்பிக்கை வைக்க முடியும்னு சொல்லி சிஎஸ்கே ஃபேன்ஸே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து சிஎஸ்கே குஜராத்தை வீழ்த்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா இதுல என்ன சோகமான விஷயம்னா, இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே வின் பண்ணா கூட அவங்க பத்தாவது இடத்துல இருந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல முன்னேறி போவாங்களான்னு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு இந்த சீசன்ல சிஎஸ்கே ரொம்ப ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஆர்சிபியோட ஆசையை இன்னைக்கு சிஎஸ்கே நிறைவேற்றுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ ஐபிஎல் பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆன நாலு டீம்ல எந்த ரெண்டு டீம் ஃபர்ஸ்ட் இடத்த ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.